வெற்றியின் இலக்கினை மூன்று அஸ்திரங்கள் கொண்டே அடைய இயலும். தர்மம், தைரியம் மற்றும் வீரம். ஏனைய அஸ்திரங்கள் அனைத்தும் இம்மூன்றுக்கு பின்னரே.
மூன்றோடு இன்னொரு முக்கிய அஸ்திரமும் உண்டு. நாலாவது அஸ்திரமாகும் சந்தர்ப்பம். அது இல்லாவிடில் தர்மம் பலனளிக்காது, வீரம் பயன் தராது, தைரியம் துணை நிற்காது. அகிலத்தில் தாம் தர்மத்தை ஸ்தாபிக்கும் எண்ணத்தில் தர்ம யுத்தத்தை துவங்க முற்பட்டிருக்கின்றீர்கள். அதை எண்ணி நான் பெருமிதம் கொள்கிறேன். யுத்தத்தில் பங்கெடுக்கும் தமது தரப்பில் உள்ளவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். ஆனால் வயோதிகத்தை அடைந்த என்னை போன்ற அந்தணர்களுக்கு அந்த பாக்கியமானது கிட்டாது. இருப்பினும் தம்முடைய முயற்சியில் அது சார்பாக ஒரு முக்கிய பங்காற்ற நான் ஆசை கொண்டுள்ளேன்.
தம்முடைய முயற்சிக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆனால் யுத்த களத்தில் குருதி ஒன்றையே ஆகுதியாக வழங்குவர்.
உண்மை. இந்த ஆகூதியும் குருதிக்கு தொடர்புடையதாகும்.
ஆனால் அக்குருதி யுத்த பூமியில் வழங்கப்படுவது, யுத்தத்திற்கு முன்பாக அல்ல.
யுத்தத்தில் வெற்றி